நாங்கள் அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு ஒன்னே ஒன்று அந்த நாற்பத்தி ஒரு பேரை பார்க்க வேண்டும் என்பது எங்களுடைய எல்லா எல்லா நிர்வாகிகளுடைய ஒரு இதாக இருந்துச்சு. அதை நோக்கி தான் நாங்கள் ஒரு திட்டமிடலாக இருந்துச்சு. மற்றபடி எதுவுமே இல்லை.
சார், கட்சியினுடைய தலைவர் தவிர்த்து பொதுச் செயலாளர் அஹ், உள்ளிட்ட அவர்கள் வந்து தலைமறைவா இருந்தாங்க அப்படின்ற ஒரு பெரிய விமர்சனம் வச்சிருக்கு.
திரும்பவும் சொல்றேன், இதுல இதுல பெரும்பாலான பத்திரிகையாளர் என்கிட்ட பேசிட்டு இருந்தீங்க.
அதை பத்தி
யாரு யாரும் தலைவர் நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளவில்லை, நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளவில்லை, எங்கேயும் போய் எந்த நிர்வாகியும் போகவில்லை. நீங்க அதனாலதான் இவர் எங்களுடைய ஒரு திரு ராஜ்மோகன் அவர்களையும் வந்து நீங்க எல்லாம் இது நிறைய பேர் கேட்டீங்க.
காவல்துறை உங்களை தேடினாங்களா சார்?
யாரு இல்ல இல்ல எங்கேயுமே யாரும் தலைமறைவாக இல்லை, நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளவில்லை. அது மட்டும் தான். என்னன்னா நாங்கள் அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு ஒன்னே ஒன்று அந்த நாற்பத்தி ஒரு பேரை பார்க்க வேண்டும் என்பது எங்களுடைய எல்லா எல்லா நிர்வாகிகளுடைய ஒரு இதாக இருக்கு. அதை நோக்கி தான் நாங்கள் ஒரு திட்டமிடலாக இருந்துச்சு. மற்றபடி எதுவுமே இல்லை. அது நீங்க அந்த ஒரு வாரத்துல பார்த்துருப்பீங்க, இவங்க எல்லா முயற்சிகளையும் செய்து எங்களை முடக்க வேண்டும், கட்சியை முடக்க வேண்டும் எல்லாம் பண்ணாங்க. அது எல்லாமே வந்து ரெண்டு வாரத்துல எல்லாமே உச்சநீதிமன்றம் மூலமாக தவிடுபடியா இருக்குது. எதையுமே நீங்க வந்து எந்த விஷயமும் எங்களை ஒரு நொடி கூட எங்களை எதுக்கும் நாங்கள் பயப்படவும் இல்லை. அது எதுவும் எங்களை எங்களுடைய எங்களை தடுக்கவும் முடியாது. மீண்டும் பல பல கட்ட வீரியத்தோடு எங்களுடைய கட்சியும் எங்களுடைய தலைவரும் எல்லாமே செயல்பாடுகளும் இருக்கும். இதுல எந்த வித தயக்கமும் இல்லை.
இல்ல, இன்னொரு மிக முக்கிய விமர்சனம் இது பொறுப்பாளர்கள் இன்னும் முழுமையா நியமிக்கல அப்படிங்கிறது.
எல்லாமே இல்லை எல்லாம் இல்லை இது எல்லாமே வந்து இந்த ஒரு மாசத்துல நீங்க எல்லாம் விவாதித்த பல விஷயங்கள்ல இதுவும் ஒண்ணு.
அது இன்னும் ஒன்றரை ஆண்டுகள் ஆயிடுச்சு. இன்னும்
எல்லா எல்லா எலெக்ஷனும் முடிஞ்சு, அதாவது கட்சியோடைய எலெக்ஷன் எல்லாம் முடிஞ்சு ஒவ்வொரு நிர்வாகிகளும் அனௌன்ஸ் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதன் மூலமா தான் மாவட்ட செயலாளர்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அப்புறம் என்ன நிர்வாகிகள் நியமிக்கப்படலை?
இல்ல, ப- பல இடங்கள்ல வட்டம், நகரம் அந்த பொறுப்புகள் வந்து இன்னும் நியமிக்கப்படலை அப்படின்ற
இல்ல இல்ல எல்லாம் வந்து தேர்தல் மூலியமாக தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்ததுதான். இது எங்க இருந்து இந்த விமர்சனம் வந்துச்சுன்னு தெரியல. எல்லாம் அந்த ஒரு மாசத்துல உங்களுக்கான ஒரு ரூமர்ல இதுவும் ஒண்ணு, இதையும் பல கட்டத்துல விவாதிச்சுட்டீங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி எதுவும் இல்லை. எல்லாம் அந்த ஒரு மாசத்துல விவாதிச்சது எல்லாமே வந்து இதற்காக நாங்கள் பதில் சொல்ல முடியாது.
இல்ல சார், இன்னும் ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்துக்கு மாவட்ட செயலாளர்களே
மாவட்ட செயலாளர்
இல்ல
நியமிக்கல அப்படிங்கிற
என்ன நியமிக்கல.
அது ஒரு சில ஒரு சில மாவட்டங்கள் மட்டும் தான் மாவட்டம் பிரிக்கப்பட்ட பிரிக்கிற நிக இது இருக்கனால அதை பிரிச்சுட்டு இல்ல அது இல்ல இதை நான் முன்னாடியே சொல்லியிருக்கோம்.
இல்ல, இந்த தேர்தலுக்கு வந்து ஆறு மாத காலங்கள் தான் இருக்கு. ஸோ அந்த மாதிரியான சமயத்தில் வந்து.
எல்லாமே பொறுப்பாளர்களை வச்சு எல்லா அதுக்கான நியமனங்கள், எல்லா வேலைகளும், தேர்தல் வேலைகளும் அந்தந்த மாவட்டங்களில் பொறுப்பாளர்கள் மூலமா நடந்துட்டு தான் இருக்கு. எந்த மாவட்டத்திலும் எந்த வேலையும் நடக்காம இல்லை, எல்லாமே பொறுப்பாளர்கள் மூலம் நடந்துட்டு தான் இருக்கு. என்ன மாவட்டம் பிரிக்கிறதுனால ஒரு சில மாவட்டங்களை எல்லா இடத்துலயும் இருக்கிறதா ஒரு சில மாவட்டம் இருக்கு. அது விரைவில் எங்களுடைய பொதுச் செயலாளர் வந்து அறிவிப்பார்.
சார்.